நம் உடலில் நடக்கும் அதிசயங்கள் பற்றி இதுவரை நாம் அறியாத சில உண்மைகள். நீங்கள் என்னதான் பெரும் விலையில் செம்மையா வண்டியை வாங்கி வைத்தாலும் மலை மேல் ஓட்டும் போது மிக குளிர்ந்த நிலை ஏற்படும் போதோ வண்டி கொஞ்சம் மக்கச் செய்யும். அப்படிதான் நம் உடலும். நாம் அவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலும் சில உணவுகள் உண்டு உடற்பயிற்சியில் ஈடுபட்டு வந்தாலும் திடீரென சில தாக்கங்கள் உண்டாகத்தான் செய்யும். இவ்வுலகில் எது அதிசயம் என்று கேட்டால் நமது உடல்தான். எப்படி உருவாகி காலப்போக்கில் பலவாறு மருவி இப்போது ஒரு மாதிரியான தோற்றத்தில் உலாவி வருகிறோம். காலப்போக்கில் நமது உருவம் குணாதிசயங்கள் எப்படி மாறும் என்பதையும் கணிக்க முடியாது. இனி நம் உடலில் நடக்கும் அதிசயங்கள் பற்றி இதுவரை நாம் அறிந்திராத சில உண்மைகள் உங்களுக்காக.
tamilvoice.com.
அதிகாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரையில்தான் நமது உடல் மிகவும் வீக்காக இருக்கிறது. இந்நேரத்தில்தான் நிறைய பேர் இறக்கின்றனர். இரவு நேரத்தில்தான் மக்கள் பெரிதும் சோகமான விஷயங்களை விவரித்து உரையாடுகிறார்கள். அது பேசுவதாக இருப்பினும் சரி, குறுஞ்செய்தியாக இருந்தாலும் சரி. உறக்கத்தில் விழுவது. சில நேரம் உறங்கிக் கொண்டிருப்போம். உறக்கத்தில் இருந்து திடீரென எங்கோ மாடியில் இருந்து விழுவது போன்ற உணர்வு உண்டாகும். இதை ஹைப்னிக் ஜர்க் என்கிறார்கள். இசை. வார்த்தை அல்லது சொற்கள், குரல் இல்லாத வெறும் இசையை மட்டும் கேட்டுக்கொண்டு நீங்கள் ஏதேனும் செயலில் ஈடுபட்டால் அதிக கவனத்துடன் வேலை செய்ய முடியும்.
tamilvoice.com.
காதல். ஆண்களுக்கு ஒரு பெண் மீது காதல் கொள்ள 3 நாட்கள் போதும். ஆனால் பெண்களுக்கு 14 நாட்கள் வரை எடுத்துக்கொள்ளும். சமூகத்தள பதிவுகள். சில போதைப் பொருட்கள் தன்மை அளவிற்கு ஈடாக Facebook, Twitter போன்ற தளங்களில் உங்களை பற்றி நீங்கள் பதிவு இடுவது உங்கள் மூளையை ஆக்டிவேட் செய்கிறது. மொக்கையான கையெழுத்து. புத்தி கூர்மை அதிகம் இருப்பவர்கள் வேகமாக சிந்திப்பார்கள். இந்த காரணத்தினால்தான் அவர்களது கையெழுத்து மோசமாக இருக்கிறது. எவ்வளவு வேகமாக அவர்கள் சிந்திக்கின்றனரோ அவ்வளவு மோசமாக அவர்களது கையெழுத்து இருக்கும். சிறந்த நபர். இந்த வாக்கியத்தை நீங்கள் கேட்டு முடிக்கும் போது யார் உங்கள் நினைவுக்கு வருகிறாரோ அவர்தான் உங்கள் வாழ்க்கையின் முக்கியமான நபர். மரணம். நீங்கள் இறக்கும் அதே நாளில் 1,59,635 பேர் இறப்பார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா?
7 வருடம். ஒரு நபருடனான நட்பு 7 வருடத்தை தாண்டிவிட்டால் அது வாழ்நாள் முழுக்க நீடித்து இருக்கும். காதல் கண்கள். உங்கள் காதல் துணையுடன் நீங்கள் நேரடியாக கண்ணோடு கண் தொடர்பு கொண்டிருக்கும் போது இருவரின் இதய துடிப்பும் ஒரே மாதிரி இருக்கும். I love you. அதிக நாட்கள் காதலித்து வரும் ஜோடிகள் அதிகம் I love யூக்களை சொல்லிக்க மாட்டார்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.